திட்டக்குடி அருகே பெண்களுக்கு இலவச தையல் எந்திரம் அமைச்சர் சி வே கணேசன் வழங்கினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே கழுதூர் வெங்கடேஸ்வரா கல்லூரியில் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் சார்பில் திட்டக்குடி தொகுதியைச் சேர்ந்த கணவனை இழந்த இரண்டாயிரம் பெண்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் கடலூர் மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான சி வே கணேசன் வெங்கடேஸ்வரா கல்லூரி வளாகத்தில் கணவனை இழந்த பெண்களுக்கு இலவச தையல் எந்திரத்தை வழங்கினார். அப்போது அவர் பேசும்போது, கணவனை இழந்த உங்களின் வலி மனைவியை இழந்து வாடும் எனக்கு தெரியும் என திடீரென மேடையில் அழுத அமைச்சர் கணேசன், அப்போது வந்திருந்த அனைத்து பெண்களும் கண்கலங்கினர். விழாவில் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனர் பிரசன்னகுமார், கல்லூரி நிறுவனர் சி வே க வெங்கடேசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.